நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
என் பொண்ணை சாவ வச்சவன் ஒரு பொண்ணு போனா கூட என் குழந்தை பார்த்துச்சுன்னு இவங்க எங்க உண்மை சொல்ற போதுன்னு தூக்கு மரம் மாட்டிட்டான். அவனை வர வைங்க இப்போ.
ஏன்னா ஒரு சிரிச்சிங்கன்னு யானா சொல்லணுமா? எந்த ஊர்லாம் ஒரு புருஷ புருஷன் யானா சிரிச்சின்னு சொல்லுவானா? ஏன்னா ஒரு பருத்துமா தானே சொல்லுவான். அவன் அதுமாரி சொல்லாத, அப்போ சந்தோஷமாக சொல்கிறான்னு அர்த்தம்.
திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியைச் சேர்ந்த பிகாம் பட்டதாரியான ஷாலினி என்பவர் சென்னை ஆதம்பாக்கம் அம்பேத்கர் நகரில் வசிக்கும் அவரது சித்தி வீட்டில் தங்கி தனியார் மருத்துவமனைக்கு வேலைக்கு சென்று வந்துள்ளார். அப்போது பக்கத்து வீட்டைச் சேர்ந்த தனியார் நிறுவனத்தில் டெலிவரி பாயாக வேலை பார்த்த ஜெகநாதன் என்பவரின் பெற்றோர் ஷாலினியை பெண் கேட்டதாக கூறப்படுகிறது.
பொண்ணு வந்து பக்கத்து வீட்டுக்காரர் கேட்டாங்க, எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீடு தான் அவர், நல்ல குடும்பம் தான், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, குடும்பம்னு கேட்டார். சரின்னு சொல்லிட்டு நாங்கள் கொடுத்தோம். கொடுத்து எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க, நல்லா சந்தோஷமாக தான் இருந்தாங்க, எந்த ஒரு குறையும் சொல்லல.
என்னைக்கு கல்யாணம் நடந்துச்சு, எங்க நடந்துச்சு?
புதன்கிழமை ஆச்சு, இதே ஊரில் தான் ஆச்சு, நங்கநல்லூரில். ஃபோன் வந்தால் எடுத்துன்னு அவங்க அக்கா ஃபோன் பண்ணால் போதும், எடுத்துன்னு மொட்டை மாடிக்கு ஓடிடுறான். எதுக்கு எடுத்தாலும் மொட்டை மாடி தான் வர்றான். ஃபோனை தூக்கின்னு மொட்டை மாடிக்கு ஓடிடுறான். ஃபோன் வந்தாலே பொண்ணை அப்படியே உட்காந்து பேச மாட்றான் எதுவும். பொண்ணை தனியாக விட்டு அவன் ஓடி வர்றான்.
இந்நிலையில் கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதியன்று சென்னை நங்கநல்லூரில் உள்ள திருமண மண்டபத்தில் இரு வீட்டார் சம்மதத்தோடு ஜெகநாதன் ஷாலினி தம்பதியினருக்கு திருமணம் நடந்துள்ளது. திருமணத்தை முடித்துவிட்டு இருவரும் ஷாலினியின் தாயார் வீட்டிற்கு விருந்துக்கு சென்றுவிட்டு கடந்த ஐந்தாம் தேதி சென்னையில் உள்ள ஜெகநாதனின் வீட்டிற்கு திரும்பியுள்ளனர். ஷாலினி தனக்கு தலைவலிப்பதாக கூறி மாத்திரை வாங்கி தருமாறு தனது கணவரிடம் கேட்டுள்ளார். ஜெகநாதன் உணவும் மெடிக்கலில் மாத்திரையும் மனைவிக்கு வாங்கி கொடுத்துள்ளார். பின்னர் அன்று வீட்டில் உணவு சமைக்க முடியாததால் ஜெகநாதன் பக்கத்து வீட்டில் உள்ள அவரது அக்காவின் வீட்டிற்கு சென்றதாக கூறப்படுகிறது. மதியம் உணவு தயாரானதும் ஜெகநாதன் ஷாலினியை சாப்பிட வருமாறு கூற போன் செய்தபோது போன் சுவிட்ச் ஆஃபில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. உடனே ஜெகநாதன் வீட்டிற்கு சென்று கதவை தட்டிய போது உட்புறம் தாளிடப்பட்டிருந்ததாக கூறப்படுகிறது. இதனால் சந்தேகமடைந்து ஜன்னல் வழியாக பார்த்தபோது ஷாலினி அறையில் தூக்கிட்ட நிலையில் கிடந்தது தெரிய வந்துள்ளது. சம்பவ இடத்திற்கு சென்ற ஆதம்பாக்கம் போலீசார் கதவை உடைத்து ஷாலினியை மீட்டு வேளச்சேரியில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதை உறுதி செய்தனர். இந்த சம்பவம் குறித்து ஆதம்பாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்த போது ஷாலினி இறப்பதற்கு முன்பு தனக்கு இங்கு இருக்கவே பிடிக்கவில்லை என கூறி மொபைலில் வீடியோ பதிவு செய்து வைத்திருந்ததை கைப்பற்றினர். ஷாலினி இறந்த செய்தியை கேட்டு அதிர்ச்சியடைந்த அவரது உறவினர்கள் தங்களது மகள் இறப்பிற்கு ஜெகநாதன் தான் காரணம் என்றும் அவர் இங்கு வந்தே ஆக வேண்டும் என்று ஆக்ரோஷமாக காவல் நிலையம் முன்பு கோஷமிட்டனர்.
சொல்ல நாங்க ஸ்டேஷன் விட்டு வெளியே போக மாட்டோம். இந்த வெளியே நாங்க போக மாட்டோம். இங்க அனுப்பு அவனை. அவன் தான் ஒரு அவன் கூடவே அனுப்பணும். என் குழந்தைய மட்டும் நல்லா அடிச்சு அவன் சாவாச்சு தூக்கு மாற மாட்டேங்கிறான். அவன் அக்கா விட்டு போன அவன் என் குழந்தை பார்த்துச்சுன்னா தூக்கு மர மாட்டிட்டான் அடிச்சு. அவனை விடவே மாட்டோம். அவன் இங்க வந்து ஆகணும். இல்லைங்க ஸ்டேஷன் ஒரு அமுக்கணும் ஆகும்.
எங்கள் பொண்ணு பேர் சாலினி. செய்யார் காலேஜில் தான் படிச்சு பிகாமு பிகாம் படிச்சுட்டு இங்கே வந்துச்சு. எங்கள் வீட்டில் தான் இருந்து வேலைக்கெல்லாம் போட்டு வேலை செஞ்சிச்சு. பொண்ணு வந்து பக்கத்து வீட்டுக்காரர் கேட்டாங்க, எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீடு தான் அவர், நல்ல குடும்பம் தான், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை குடும்பம்னு கேட்டார். சரின்னு சொல்லிட்டு நாங்கள் கொடுத்தோம். கொடுத்து எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. நல்லா சந்தோஷமாக தான் இருந்தாங்க. எந்த ஒரு குறையும் சொல்லல.
என்னைக்கு கல்யாணம் நடந்துச்சு, எங்கே நடந்துச்சுமா?
புதன்கிழமை ஆச்சு, இதே ஊரில் தான் ஆச்சு, நங்கநல்லூரில்.
ஓகே. அப்புறம் விருந்துக்கு ஊருக்கு வந்தாங்களா?
விருந்துக்கு ஊருக்கு வந்தான். அஞ்சு நாள் எங்கள் வீட்டில் இருந்தாங்க. விருந்து நல்லபடியாக தான் அவன் நல்லா கொட்டிக்கின்னு சாப்பிட்டான். தட்டு தட்டாக மூணு வேளையும் சாப்பிட்டான். எந்த ஒரு குறையும் இல்லாத சாப்பிட்டான். அது சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்க வீட்டுக்கு கூட்டம் போனான். அவங்க வீட்டுக்கு கூட்டம் போய் எங்கள் பொண்ணுக்கு ஒரு டம்ளர் தண்ணி கூட வாங்கி தரல. போகிற பஸ்ஸில் ஒரு ம பூவும் வாங்கி தரல, ஒரு தண்ணி வாட்டர் can கூட அவன் வாங்கி தரல. கையால் எதுவுமே வாங்கி தரல. ஃபோன் வந்தால் எடுத்துன்னு அவங்க அக்காவை ஃபோன் பண்ணால் போதும் எடுத்துன்னு மொட்டை மாடிக்கு ஓடிடுறான். எதுக்கு எடுத்தாலும் மொட்டை மாடி தான் போடுறான். ஃபோனை தூக்கின்னு மொட்டை மாடிக்கு ஓடிடுறான். ஃபோன் வந்தாலே பொண்ணை அப்படியே உட்காந்து பேச மாட்றான் எதுவுமே. பொண்ணை தனியாக விட்டு அவன் ஓடி விடுறான். அதே மாதிரி தான் எங்கள் கூட்டின்னு வந்த இடத்துலையும் அது மாதிரி தான் என் பொண்ணை தனியாக விட்டு அவங்க அக்கா கூட அவங்க அக்கா பொண்ணா கூட போய் பேசி பேசி தான் என் பொண்ணை நான் பண்ணிட்டாங்க.
சரி
அவங்களால தான் என் பொண்ணு சத்தத்துக்கு காரணம்.
சரிம்மா, விருந்து முடிஞ்சிட்டு வீட்டுக்கு வரும்போது நகையெல்லாம் கொண்டு வரலன்னு சொல்கிறாங்களா, அது என்னம்மா அது?
ஆமாம், இந்த நகை அண்ணாட தான் கொடுத்துட்டு வந்துச்சு. நீ வர மோசல எடுத்துன்னு வந்துருச்சுத்தா. இந்த நகையால தான் இப்போ அவங்க நான் பிரச்சனை பண்ணியிருக்காங்க. அது நல்லா தெரியுது எனக்கு.
எதனாலம்மா நகை அங்கே வச்சுட்டு வந்தாங்க?
பீரோ வந்து சாவி அவங்க வச்சுங்கிறா, அவள் நாத்தனா வச்சுங்கிறா பீரோ சாவி. அதனால் அங்கே போனால் இந்த பீரோ எல்லாமே புதுசுலாம் வெளியே தான் வச்சுக்குது, இடமே இல்லை அங்கே. எங்கேயோ வச்சுன்னு யாரா எத்தனை போயிட்டா ஒன்றும் பண்ண முடியாது. நீ வர மொசல் சென்னைக்கு வர மொசல் எத்துன்னு வந்துருச்சுட்டா, வர மொசல் எத்துன்னு வந்து எங்கெல்லாம் குத்துட்டு வந்துட்டான். நாங்கள் ஊருக்கு வர மொசல் சென்னைக்கு வர மொசல் எத்துன்னு வந்துட்டோம். நாங்கள் எங்கள் வீட்டில் தான் இருக்குது.
சரி, அவர் எங் அவர் எங்கே ஒர்க் பண்ணுறாரு?
அவனா பில்போஸ் கம்பெனியில் வேலை செய்கிறான்னு சொன்னான்.
சரிங்க, என்ன வயசு, எப்படி ரெண்டு பேருக்கு என்னம்மா தகவல்?
பிளிப்கார்டு. அவங்க எங்கள் கிட்ட சொல்ல மொசல் முப்பது வயசு சொன்னாங்க. இப்போ பார்த்தா அவனுக்கு முப்பத்தி எட்டு வயசாம்.
அவங்களுக்குள்ள வேறு ஏதாவது பிரச்சனை இருக்குன்னு இந்த அஞ்சு எட்டு நாளில் ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
அது எதுவுமே சொல்லாங்க. அவன் நல்லா தான் அங்கே சிரிச்சிக்கின்னு சினிமா தேட்டரு எல்லா தேட்டரும் போய் வந்தான்.
சரிம்மா, இப்போ இறந்துட்டாங்கன்னு உங்களுக்கு எப்படி தகவல் சொன்னாங்க?
அவன் அந்த மாப்பிள்ளைக்காரன் அவன் தான் என் பொண்ணு கையில் ஃபோனை கொடுத்துட்டு போயிருந்தான். நான் என் பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிக்கிறேன், உங்கள் அக்கா சூசைட் பண்ணிச்சு, பொண்ணாம்பத்து உங்கள் அக்கா செத்து போச்சு அப்படின்னு அவனே சொல்லிக்கிறான் ஃபோன் பண்ணி.
அந்த போன் இருந்தா போன் பண்ணி சொல்ல போதுன்னா அந்த போனை கூட புடிங்கினாங்க.
ஏன்னா ஒரு சிரிச்சிக்கின்னு யானா சொல்லணுமா? எந்த ஊர்லாம் ஒரு புஷ்பா புருஷன் யானா சிரிச்சின்னு சொல்லுவானா? ஏன்னா ஒரு பருத்துமா தானே சொல்லுவான். அவன் அதுமாரி சொல்லாத அப்போ சந்தோஷமா சொல்கிறான்னு அர்த்தம்.
ஏதோ மாற்று.
சரிம்மா, இப்போ உங்கள் கோரிக்கை என்னம்மா?
எங்க கோரிக்கைன்னா எங்களுக்கு எங்க பொண்ணுக்கு பதில் கிடைக்கணும்.
எங்கள் கோரிக்கை எல்லாரையும் விசாரணை பண்ணணும்.
அம்மா பொறுமா.
போலீஸ்காரெலாம் வந்து விசாரணை பண்ணி அதுனா முடியும்னு சொல்லணும். எங்கள் பொண்ணுக்கு வழி சொல்லணும். அவனை பிடிச்சி உள்ளே போடணும். அவங்க அக்கா தான் மெயின் அக்யூஸ்டு. அவங்க அக்கா தான், அவங்க அக்காவால் தான் Main accused.
அக்காவும் அவங்க அக்கா பொண்ணு மூணு பேர் தான்.
அவங்க அக்கா மட்டும்தான் என் பொண்ணு வாய்க்கு கெத்தவோ. அவன் அங்கேயே இருந்தாலும் நல்லா இருந்திருப்பான். நேற்று ஒரு சீக்கிரம் இங்கே வா வான்னு ஃபோன் பண்ணி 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 கூப்பிட்டு நேற்று வந்த சீக்கிரத்துலேயே மத்தியானத்தில் சாவச்சிட்டாங்க. சாவச்சிட்டு அவங்களே செத்து போயிட்டான்னு இப்போ சொல்கிறாங்க பொய். அவங்க வாயை திறக்கிறது எல்லாமே பொய் தான், எதுவுமே உண்மை கிடையாது அவங்க சொல்கிறது. எங்கள் பொண்ணு மேலே தப்பே கிடையாது. இவன் தான் அவங்க அக்கா பொண்ணு படக்க மசலே எங்கள் பொண்ணு பார்த்துச்சு.
கல்யாணம் கல்யாணம் எத்தனை நாள் ஆச்சுமா?
இன்னையோட பத்து நாள் ஆகுது.
இந்த இந்த- அந்த அந்த
அவருக்கு வேற ஏதாவது அஃபர் இருக்கா? வேற ஏதாவது லவ் அந்த மாதிரி எதாவது இருக்கான்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அவன் அக்கா பொண்ணை சைட் அடிக்கிறான் தான், அதான் காரணம். அவங்க அண்ணியை வச்சுக்கிறான்.
இல்லைம்மா, இந்த திருமணத்துக்கு முன்னாடி அவர் யாராவது காதலிச்சிருக்காரா? இல்லை அந்த விஷயம் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சது?
அதெல்லாம் எங்கள் கேட்ட எதுவுமே சொல்லலை,
ஆ.
அதை அது எப்படி மறைச்சு தான் கல்யாணம் பண்ணாங்க போல எங்களுக்கு
அதெல்லாம் சொல்ல, அந்த விஷயத்துல என்
எங்களுக்கு
தெரியாது இல்லையா?
கேட்ட எதுவுமே சொல்ல.
தெரியாதுப்பா இந்த உண்மைலாம்.
சரிம்மா, உங்கள் பேருமா?
ஆமாம், ஆனால் அவன் மொட்டை மாடிக்கு தான் போ. எங்கள் வீட்டில் வந்து கூட மொட்டை மாடியிலே தான் கூட போனான் அவன்.
இது பேர் சரிதா.
சாப்பிட்டு சாப்பிட்டு மொட்டை மாடிக்கு போயிடுறான்.
என்ன பண்ணுவார் மொட்டை மாடியில் போய்?
போனே பேசுங்கடாரான். எனி டைமு போனதை தான் பேசியிருந்தான் அவன்.
பொண்டாட்டிண்டா உட்காந்து பேசுனதே கிடையாது.
நாங்கள் இட்டுன்னு வந்து பொண்ணை பக்கத்தில் உட்கார வச்சுறோம், விட்டு போகிறேன், நீ பேசு பேசு நான் போகிறேன்னு சொல்லிட்டு மொட்டை மாடிக்கு தான் எகுறான் அவன்.
மொட்டை மாடியில் தான் அடிக்க அடிக்க பேசுவான். ஆ ஆ
மொட்டை மாடியிலே தான் பேசியிருந்தான்.
உங்களுக்கு என்ன சந்தேக சந்தேகம் ஏதாவது இருக்காம்மா? எதனால இப்படி நடந்திருக்கும்?
ஆமாம், ச சந்தேகம் வந்து எனக்கு அந்த மாப்பிள்ளை மேலே, அவங்க அக்கா மேலே தான், அவங்க அண்ணி மேலே மெயினாக இருக்குது.
இவங்க ரெண்டு பேருமே மூணு பேர் மேலே சந்தை.
இந்த ஐஸ்வர்யான்னு ஒரு திக்கிறா, அவள் தான் மொத்தம் காரணம்.
ஆ ஆ
அந்த ஐஸ்வர்யாக்கிறா பாரு, அவளை தூக்கி உள்ளே வைக்கணும்.
அவ்வளோதான்.
அவள் தான் அந்த ஐஸ்வர்யான்ற பொண்ணு தான் எங்களோட எப்போ பார்த்தாலும் சண்டைக்கு ரெடியாக இருந்தா. அந்த மண்டபத்தில் கூட அந்த ஐஸ்வர்யா தான் பேய் மாரி கத்துனான்.
இல்லைம்மா, நீங்கள் இந்த மாதிரி அஹ், விஷயம்லாம் சொல்கிறீங்க. இந்த மாதிரி பெண்கள் வந்து இந்த மாதிரி ஐஸ்வர்யா அவங்களாம் சொல்கிறீங்க. அவங்களால ஏதாவது கொடுமை வந்து இப்ப நடத்தப்பட்டிருக்கா? அதனால
ஆமாம், கொடுமை தான் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் எங்கள் பொண்ணு என்கிட்ட காலைல உண்மையை சொல்லலை. நான் நான் போனை எடுத்துன்னு போயிருந்தேன்னா என்கிட்ட உண்மையை நான் சொல்லியிருப்பான். நான் போனை குத்துட்டு வந்தது தப்பாக போயிடுச்சு. இப்போ அந்த போனை குத்துனா மொத்த விஷயம் என்கிட்ட சொல்லிட்டு இருப்பாள்.
இறந்தவங்க என்ன எழுதி எழுதி வச்சிருந்ததை பார்த்தீங்களா?
ஏதி கீதி வைக்கல.
அது நான் போய் பார்க்கலையே.
ஆனால் ஒரே ஒரு வீடியோ மட்டும் எடுத்துருக்குறான். அதில் என்ன எடுத்துருக்கிறான்னா, அவங்க அண்ணனுங்களை பற்றி எடுத்துருக்குறான். எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல, எல்லாம் ஒரு மாதிரியா இருக்குது பண்ணுறாங்கோ
எல்லாரையும் விட்டு வந்துட்டேன்.
இந்த மாதிரி கதவு சாத்தின்ட்டாது அவங்களாம் உட்காந்துக்கிறாங்க.
அப்படின்றாங்கோ.
என் பேர் லதா, என் பொண்ணு பேர் ஷாலினி. காலைல ஆறு மணிக்கு ஃபோன் பண்ணிச்சு என் பொண்ணு. ஏம்மா டீ போட்டு குடுத்தியா ஆயாக்கு, டீ குடித்தாங்களா இல்லையா, நீ சாப்பிட்டியாம்மான்னு. ஏம்மா நான் சாப்பிட்டேம்மான்னேன். நல்லா பேசிச்சு என் குழந்த. அதுக்கப்புறம் தான் எனக்கு ஃபோன் வரல. அதுக்கப்புறம் மணி நாங்கள் ஏரி வேலைக்கு போயிட்டு வந்த பிறகு தான் எங்களுக்கு தகவல் வந்துச்சு. எங்கள் பையன் வந்து சொன்னான், இந்தமாரிம்மா அப்படின்னு. குழந்தைக்கு வாயும் வரல கையும் வரல, அது அழுதுக்குன்னு வந்து சொன்னிச்சு, நீ ஊருக்கு கிளம்புமா ஊருக்கு கிளம்புமான்னு. இந்தமாரி அவங்க அக்கா பொண்ணா கூட அவன் பழக்க வழக்கம் வச்சுங்கிறான் போலக்குது. என் பொண்ணு போய் அதை பார்த்துட்டு இருக்குது. அதனால அவன் அடித்து தூக்கு மரமாயிட்டான். இதான் மேட்ரு.
அவளுக்கு மனம் உடச்சல் ஆக்கிட்டாங்க.
மட வளர்ச்சி ஆளாக்கிட்டான் அவங்க.
மன உடச்சல் ஆக்குறதுனால தான் இன்னைக்கு கரெக்டாக பத்து நாள் ஆகுது.
இனி பத்து நாள் ஆகுது.
இல்லை, கல்யாணம் ஆகி பத்து நாள்ல எப்படி அவங்க அவங்க அந்த அனு அந்த அவங்க வாழ்க்கை எப்படி போச்சு? நல்லா சந்தோஷமா இருந்தாங்க?
நல்லா சந்தோஷமாக இருந்தாங்க.
எங்கள் வீட்டில் நல்லா தான் இருந்தாங்க.
எங்கள் வீட்டில் வந்து இருக்கும்போது நல்லா மறி போடுறது நல்லா தான் இருந்தாங்க சார்.
நாங்க மறி போட சொல்ல சந்தோஷமா இருந்தாங்கம்மா. அஞ்சு நாள் மாதிரி
எதுவும் பிரச்சனை இல்லை. நல்லா இருந்தாங்க, நல்லா பேசியிருந்தாங்க.
சொல்லுங்க.
இங்கே வந்த பிறகு தான் இந்தமாரி.
இங்கே வந்த பேர் தான்.
உங்களுக்கு இந்த தகவல் வந்து எப்போ தெரியும்? எப்போ உங்களுக்கு கால் பண்ணி சொன்னாங்க இந்த விஷயம்?
ஒன்றரை மணிக்கு சொன்னாங்களா? ஒன்றரை மணிக்கு.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.